Welcome to Veg Food Tamil. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது தீபாவளிக்கு மகிழம்பு அல்ல முள்ளு முறுக்குன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். நம்ம பக்கம் தேங்காய் பால் முறுக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க. நம்ம இப்போ செய்ய போகிறது தேங்காய் பால் முறுக்கு. எங்கள் வீட்டில் தேங்காய் பால் முறுக்குக்கு பயத்தம்பருப்பு தான் போடுவாங்க. பயத்தம்பருப்பு ரெண்டு படி அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நூற்றம்பது கிராம் பயத்தம்பருப்பு வறுத்து மிக்சியில் அரைச்சி ஜலிச்சு வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம மாவில் கொட்டிக்கலாம். தேவையான எள், தேவையான சால்ட் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ அதுக்கு தேவையான நெய் ஊற்றிக்கலாம். ஐம்பது நெய் ஊற்றலாம், இல்லை இருபத்தஞ்சி கிராம் ஊற்றலாம். நம்ம ஒரு இருபத்தஞ்சி கிராம் மட்டும் ஊற்றிக்கலாம். நம்ம இதை இப்போ கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலந்து விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் பெரிய மூடியில் ஒரு மூடி தேங்காய் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பால் ரெண்டாம் பால் ரெண்டும் சேர்த்து நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம் முறுக்கு மாவு பதத்துக்கு. எங்கள் வீட்டில் இந்த முறுக்கு கொஞ்சோண்டு ஜீனி போட்டுப்பாங்க. அதுக்கு பேர் தான் முள்ளு முறுக்கு மகிழம்புன்னு சொல்லுவாங்க. தேவைப்பட்டால் நீங்களும் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதத்துக்கு எல்லா முறுக்கையும் புழிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காய விட்டு நம்ம போட்டுக்கலாம். அச்சில் மாவு போட்டாச்சு. புழிய போகிற ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்க. இதுதான் எல்லா அச்சிலையும் புழிஞ்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சிட்டு நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். முள்ளு முறுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வேகும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நம்ம நிதானமாக தான் எடுக்கணும், இல்லை வேகாது. இப்போ வெந்து வந்துருக்கு, நம்ம அதை பிரட்டிக்கலாம். எண்ணெய் அடங்கிடுச்சு ஃப்ரெண்ட். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இதுமாதிரி எல்லா முறுக்கையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான தேங்காய் பால் முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஜீனி போட்டு செய்கிற வாசி ஸ்வீட்டாக இருக்கும் இந்த முறுக்கு. நீங்களும் இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.